Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நல்லா ருசியாக மீன் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு paruppu urundai kulambu. இது பார்த்திங்கன்னா உருண்டை நம்ம உடையாமல் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கிற மாதிரி செய்ய போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து சாதம், idli, தோசைக்கெல்லாம் சும்மா அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ அதுக்கு முதல்ல பாருங்கள், பவுலில் நான் 2 கப் அளவுக்கு நான் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப் கொட்டிக்கிறேன். இப்போ ரெண்டாவது கப் கொட்டிக்கிறேன். நம்ம இப்போ 2 பருப்பும் சேர்த்து செய்யும்போது தான் பார்த்திங்கன்னா பருப்பு உருண்டை நல்லா சாஃப்டாகவும் உடையாமலும் வரும். இப்போது இது கூடவே நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். இப்போ இதை கழுவிக்கலாம். இதை கழுவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா நமக்கு ஊறிடுச்சு. இப்போ நான் இது மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜார் வச்சுட்டு தண்ணி இல்லாமல் பருப்பை மட்டும் இருத்து போட்டுக்கலாம். இதுலேயே நான் 4 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், மாவு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூட நான் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸு வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். இது கூடவே நான் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான சைஸுக்கு பால் செஞ்சுக்கலாம். சின்னதாக பெருசாக உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு இதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது மூடி வச்சு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போ கடாயில் பாருங்கள், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ கடுகு பொரியுது. நான் 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போடும்போது குழம்பு நல்லா கொஞ்சம் ருசியாக இருக்கும். இது கூடவே நான் கொஞ்சமாக கருவேப்பிலை, நான் ஒரு 4 பல்லு பூண்டை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடிசாக, அதை சேர்த்துட்றேன்.
இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். இப்போது நான் ஒரு 3 தக்காளி வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி பண்ணும்போது ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம குழம்பு சாப்பிடும்போது இந்த தக்காளி அங்கங்கே ஒன்றும் நமக்கு கடிப்படாது, நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் நல்லா இந்த பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், இதோட பச்சை வாசனை போயிடுச்சு. நான் இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். இப்போ இது ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இதில் நான் ஒரு பிஞ்சு மட்டும் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன், நிறைய தேவையில்லை. இப்போ நான் ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த புளியோட பச்சை வாசனை போக ஒரு கொதி வச்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நான் கால் முடி அளவுக்கு தேங்காயை வந்து அரைச்சி ஊற்றி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து தள தள தளன்னு கொதிக்கணும் நமக்கு. அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன், ஏன்னா உருண்டை போடும்போது கொஞ்சம் திக்காகும். இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த வேக வச்ச உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நமக்கு இந்த உருண்டைங்க இதோட கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான மீன் குழம்பு டேஸ்ட்டில் paruppu urundai kulambu ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.